Hey my families, எல்லாருக்கும் ஸ்பெஷல் ஹாய். நீங்களாம் எப்படி இருக்கீங்க? நீங்கள்லாம் ரொம்ப நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அதே மாதிரி நாங்களும் ரொம்ப சூப்பராக இருக்கோம். And welcome to our channel. So இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா எங்கே ரெடி ஆகிட்டோன்னா, பாப்பா வந்து ஃபிஃப்த்து கம்ப்ளீட் பண்ணிவிட்டு சிக்ஸ்த்து வந்து அவங்க போகிறாங்க. ஸோ அதனால அட்மிஷன் வந்து பாப்பாவுக்கு வந்து ஹையர் செகண்டரியில் வந்து பண்ணணும் அப்படின்றதுனால வந்து நாங்கள் வந்து கிளம்பியாச்சு. ஸோ இந்த டே எங்களுக்கு எப்படி போகுது அண்ட் என்னெல்லாம் பண்ணுறோம் அண்ட் வந்து பாப்பாவுக்கு என்னெல்லாம் வந்து பர்ச்சேஸ் பண்ணுறோம் அப்படின்றத அந்த வீடியோக்குள்ளே போயிட்டு பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
ஸோ காலையிலே எங்கே கிளம்பிட்டோன்னு வந்து பார்த்திங்கன்னா, ஸ்கூலுக்கு வந்து பாப்பாவுக்கு சிக்ஸ்த்து அட்மிஷன் போடணும் அப்படின்றதுனால வந்து காலையிலே மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் எல்லாம் வந்து ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக சாப்பிட்டதுக்கப்புறம் எல்லாம் ஒரு குளியலை போட்டுட்டு எல்லாம் வந்து ரெடி ஆயாச்சு. ஸோ யாரெல்லாம் கிளம்புனோன்னா, நான், குட்டி பாப்பா, பெரிய பாப்பா, என்னோடய ஹஸ்பண்ட். ஏன்னா நாங்கள் எல்லாருமே வந்து கிளம்பியாச்சு. குட்டி பாப்பா விட்டுட்டு போகலான்னு நினச்சோம். பட் வந்து அவங்க இப்போல்லாம் வந்து எங்களை விட்டுட்டு இருக்க மாட்டேங்கிறாங்க அப்படின்றதுனால கூடயே கூட்டிகிட்டு கிளம்பலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஸோ நாங்கள் வந்து வண்டிக்கு வந்து வெயிட் பண்ணியிருந்தோம். ஏன்னா அப்பா வந்து கொஞ்சம் வெளில போயிருந்தார் அப்படின்றதுனால வெயிட் பண்ணிகிட்ருந்தோம். அப்போது தான் வந்து ஆக்சுவலி அவங்க எங்கே போயிருந்தாங்கன்னா, சிலிண்டர் வந்து எடுக்கிறதுக்காக வந்து போயிருந்தாரா. சரி ஓகே, ஏன்னா நாங்கள் காரில் போகலான்னு நினச்சோம். பட் வந்து சரி ஸ்கூல் நியர்பை டிஸ்டன்ஸ் தானே இருக்குது, ஒரு 500 மீட்டர்ஸ் கூட வராது. சரி ஓகே நம்ம ஸ்கூட்டிலே போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் பிளான் பண்ணோம். கரெக்டாக அப்பாவும் வந்து சிலிண்டர் வாங்கிட்டு வந்துட்டார். ஸோ சிலிண்டர்லாம் அப்படியே வந்து பார்த்திங்க அப்படின்னா எடுத்து வச்சுட்டு அப்புறம் நாங்கள் வந்து அப்படியே கிளம்பியாச்சு. ஆனால் குட்டி பாப்பா வந்து பார்த்திங்கன்னா வந்து அவங்க அப்பா கூட அவரும் பாப்பாவும் ஃப்ரண்ட்டில் தான் உட்காருவாங்க, பெரிய பாப்பாவும் ஃப்ரண்ட்டில் தான் உட்காருவாங்க. ரெண்டு பேரும் சண்டை போட்டுக்கிட்டாங்க. சரி ஓகேன்னு சொல்லிட்டு குட்டி பாப்பாவை தூக்கி பின்னாடி உட்கார வச்சுட்டு பெரிய பெரிய பாப்பா வந்து அவங்க டேடியோட உட்காந்துட்டாங்க. அண்ட் ஸ்கூலும் வந்து ரீச் ஆயாச்சு. ஃபர்ஸ்ட் வந்து நாங்கள் ட்ரான்ஸ்ஃபர் சர்டிஃபிகேட் வந்து அவங்க மிஸ் கிட்ட வந்து நாங்கள் ட்ரான்ஸ்ஃபர் சர்டிஃபிகேட் வாங்கிட்டு நெக்ஸ்ட்டு ஜாயினிங் ஃபார்ம் வாங்கி அட்மிஷன்லாம் வந்து போட்டாச்சு. போட்டுட்டு வந்து யூனிஃபார்ம் ஒரு செட்டு, அதாவது 2 செட் கொடுத்துருந்தாங்க. வாங்கிட்டு ஸ்கூல் பேக்கெல்லாம் வந்து பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்திருந்தோம். ஸ்கூல் பேக்கும் லன்ச் பேக்கும். பட் எங்கள் பாப்பாவுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஸ்கூல் பேக்ஸ் எதுவுமே வந்து பிடிக்கல. ஏன்னா யூகேஜி எல்கேஜி வந்து ஃபிஃப்த்து வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா ஒரே பேக் டிசைன் மாதிரி தான் வந்து இருக்குது, வேண்டாம் மெட்டீரியல் ஒரே மாதிரி தான் இருக்குது அப்படின்னு சொல்லி அவங்க வாங்கலை. ஆனால் நாங்கள் வந்து லன்ச் பேக் மட்டும் பர்ச்சேஸ் பண்ணிட்டு வந்தாச்சு. ஏன்னா வந்து நாங்கள் வெளில போகிற பிளானிங் இருந்தது. பட் சடனாக வெயில் பயங்கரமாக அடித்ததுனால குட்டி பாப்பாவும் தூங்கிட்டாங்களா, எங்களால் மேனேஜ் பண்ணவே முடியல. சரி ஓகே இன்னொரு நாள் அவுட்டிங் வச்சுக்கலாம் பர்ச்சேசிங்லாம் அப்படின்னு சொல்லிட்டு பாப்பாவை தூக்கிட்டு வீட்டுக்கு வந்தாச்சு. வீட்டுக்கு வந்துட்டு அப்போ தான் வந்து சரி ஓகே ட்ரெஸ் எல்லாம் வந்து சேஞ்ச் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ட்ரெஸ் எல்லாம் வந்து ரெஃப்ரெஷ் ஆகிட்டு அப்படியே சேஞ்ச் பண்ணிட்டு குட்டி பாப்பாவை வந்து பெட் மேலே வந்து போட்டாச்சு. அவங்க வந்து பார்த்திங்கன்னா நல்லா தூங்கிட்டு இருந்தாங்க. திடீர்னு வந்து பார்த்திங்கன்னா பவரும் ஆஃப் ஆகிடுச்சு. ஐயோ ரொம்ப காம்ப்ளிகேட்டடாக இருந்தது. என்னடா இது வெயிலில் வந்து வீட்டில் வந்து பவர் இல்லைனா எப்படி இருக்குன்னு நீங்களே யோசிச்சு பாருங்கள். நல்ல வேளை நாங்கள் வந்து ஒரு போர்ட்டபுள் ஃபேன் வந்து வாங்கியிருந்தோம் அப்படின்றதுனால அது ரீசார்ஜபிள் பேட்ரி வச்சு யூஸ் பண்ணுறதுனால அது வந்து நான் ஆல்ரெடி ரீசார்ஜ் வந்து பண்ணி வச்சுருந்தேன், சார்ஜ் வந்து பண்ணி வச்சுருந்தேன். ஸோ அதனால் வந்து அது நியர்லி வந்து பார்த்திங்கன்னா ஒரு 2 ஹவர்ஸ் பக்கம் ஓடும் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருந்தாங்க. நான் பவர் 2ல் வச்சு பாப்பாவுக்கு முன்னாடி வச்சுட்டு அப்படியே அவங்கள வந்து, ஆனால் நல்லா தூங்கிட்டாங்க பாப்பா. நான் எக்ஸ்பெக்ட் பண்ணவே இல்லை, எழுந்திரிச்சிருவாங்கன்னு நினச்சி பயந்துட்டு இருந்தேன். பட் பரவாயில்ல, நல்லாவே வந்து தூங்கிட்டாங்க. என்னோடய ஹஸ்பண்ட் வந்து கிச்சனுக்குள்ளே வந்து என்ன பண்ணுறாருன்னு பார்த்தீங்கன்னா, கத்திரிக்காய் வர வழியில் வாங்கியிருந்தோம். கத்திரிக்காயும் கருவாடும் வாங்கிட்டு வந்தோம். ஸோ கத்திரிக்காயும் கருவாடும் போட்டு கருவாடு குழம்பு செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து செய்ய வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டார். நான் வந்து ஜஸ்ட் வந்து வீடியோ மட்டும் ஷூட் பண்ணிகிட்டு இருந்தேன். ஏன்னா மேக்ஸிமம் அவர் குக்கிங் அப்படின்னாலே வந்து நான் வீடியோஸ் மட்டும்தான் எடுப்பேன். அப்படியே நல்லா கலர்ஃபுல்லாக முழுசாக வந்து கத்திரிக்காய் போட்டு கருவாடு போட்டு வச்சு சாப்பிட்டோம் பாருங்கள், வேறு லெவலில் இருந்தது. நான் கூட இந்த அளவுக்கு வந்து எனக்கு செய்ய தெரியுமான்றது எனக்கு தெரியல. வேறு லெவலில் செஞ்சுருந்தார். செம்ம டேஸ்டியாக இருந்தது. எனக்கு அந்த டேஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா நாக்கிலே வந்து இருக்கும் இல்லையா, அதே மாதிரி இருந்தது. ஸோ அதுக்கப்புறம் வந்து சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறம் எப்படி இருக்குது, கலர்ஃபுல்லாக இருக்கேன்னு சொல்லிட்டு இன்னொரு ஒரு கிளிப்பிங்ஸ் வந்து எடுத்து வச்சுக்கிட்டேன். இது வந்து பார்த்திங்கன்னா நெக்ஸ்ட் டே ஃப்ரைடே வந்து மார்னிங். ஏன்னா 2 நாள் ரொட்டீன் வந்து கவர் பண்ணலாம் அப்படின்ற மாதிரி இருந்ததுனால ஹாஃப் டே மட்டும்தான் அதை கவர் பண்ணேன். ஸோ இது வந்து ஃப்ரைடே ரொட்டீன், இன்னைய ரொட்டீன் வந்து கவர் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு என்னை ரொட்டீன் வந்து கவர் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ காலையில் வந்து குளிச்சுட்டு எங்கே கிளம்பியிருக்கோம், பூஜையெல்லாம் போட்டுட்டு அப்படின்னா, இன்றைக்கி எங்கள் மாமியார் வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா வந்து சாமி மரம் இருக்குது. ஸோ சாமி மரத்துக்கு பூஜை பண்ணிட்டு நாங்கள் பொங்க வைக்கணும் அப்படின்றதுக்காக வந்து காலையில் வந்து கிளம்பியாச்சு. கிளம்புனதுக்கப்புறம் அங்கே போயிட்டு பொங்கலுக்கு அந்த இடத்தெல்லாம் பெருக்கி விட்டு சுத்தம் பண்ணி விட்டுட்டு சரி பொங்கல் வைக்க ஏற்பாடு பண்ணலான்னா அப்புறம் மாமியார் வந்து ஒரு சில வேலைகள்லாம் ஏற்பாடுகள்லாம் பண்ணிகிட்டு இருந்தாங்க. ஸோ குட்டி பாப்பாவுக்கு வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் பால் எடுக்காமல் வந்து போயிட்டோம். பயங்கரமாக அவங்களுக்கு பசி இருந்ததுனால என்னோடய ஹஸ்பண்ட் வந்து ஃப்ரூட்ஸ் எல்லாம் வந்து இந்த மாதுளம்பழம் உரித்து கொடுத்துட்ருந்தாங்களா, பாப்பா வந்து சாப்பிட்டுட்டு இருந்தாங்க. எங்கள் பெரிய பாப்பாவும் அதான் சொல்லிகிட்டே இருந்தாங்க, அம்மா பசிக்குது தாங்க முடியல அப்படின்ட்டு. அதான் நான் பாப்பா கிட்டே சொல்லியிருந்தேன், கண்ணு கடவுளுக்கு வந்து நம்ம பொங்கல் வைக்கிறோம் அப்படின்னு சொல்லி நம்ம வேண்டுதல் வைக்கும்போது நம்ம வந்து அந்த டைமில் பசிக்குதுன்னு சொல்லக்கூடாதுன்னா குயிக்காக பொங்கல் வச்சு சாமி கும்பிட்டு சாப்பிட்றலாம் அப்படின்னு சொல்லிட்டு. இந்த பக்கம் வந்து குட்டி பாப்பா வந்து அவங்க அப்பா வச்சு ஏதோ ஏதோ ப்ராக்டிஸ் கொடுத்துட்டு இருந்தார். சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் வந்து அதை கண்டுக்கல. நாங்கள் வந்து எங்கள் வேலைகளெல்லாம் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பொங்கல் வந்து வைக்க செங்கலெல்லாம் எடுத்துகிட்டு வந்து மஞ்சள் வச்சு குங்குமம் வச்சு பொங்கல் வைக்க வந்து ஸ்டார்ட் பண்ணியாச்சு. எங்கள் மாமியார் வந்து பார்த்திங்கன்னா அந்த இடத்தெல்லாம் வந்து சுத்தம் பண்ணிவிட்டு வீடெல்லாம் வந்து நல்லா மாப் போட்டு தண்ணி ஊற்றி நல்லா கழுவி தொடச்சிட்டு அவங்க வந்து சாமி மரத்துக்கு வந்து மஞ்சளெல்லாம் ரெடி பண்ணி மஞ்சளெல்லாம் விட்டு குங்குமம் வந்து வச்சுட்டு அங்கே கோலம்லாம் வந்து போட்டுட்டு இருந்தாங்க. நல்லா சூப்பராக வந்துருந்தது. நல்லா வந்து பார்த்திங்கன்னா செம்மையாக வந்து பண்ணியிருந்தாங்க. ரொம்ப மனசுக்கு வந்து பார்த்திங்கன்னா திருப்தியாக இருக்க மாதிரி இருந்தது. அவங்க கோலம் போட்டு அவங்க வந்து மஞ்சள் இட்டு குங்குமம்லாம் இடும்போது வந்து பார்த்திங்கன்னா மனசுக்கு திருப்தியாக இருந்தது. சாமியும் வந்து ரொம்ப திருப்தியாக வந்து சாமி கும்பிட்டு முடிச்சாச்சு. ஸோ அதை வந்து நான் விலாகில் வந்து எடுக்கலை, வேண்டாம் அப்படின்னு நினச்சதுனால எடுக்கலை.
அடுத்தது நாங்கள் பொங்கலெல்லாம் வச்சு பொங்கல்லாம் சாப்பிட்டதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா தோசை செய்யலாம்னு நினச்சேன். பட் வந்து எங்கள் பெரிய பாப்பா என்ன சொன்னாங்கன்னா, நானே வந்து தோசை செய்கிறேன் அப்படின்னு சொல்லி அவங்களே வந்து தோசை அவங்க தான் வந்து செஞ்சிட்ருந்தாங்க. ஸோ நான் வந்து தேங்காய் சட்னி மட்டும் அரைச்சி கொடுத்தேன், அதாவது பொட்டுக்கடலை சட்னி மட்டும் அரைச்சி கொடுத்தேன். ஃபர்ஸ்ட் வந்து 2 தோசை வந்து அவங்க அத்தைக்கு கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு, ஏன்னா அவங்க அத்தை அவங்களுக்கு வந்து கொஞ்சம் உடம்பு வந்து பாவம் செட் ஆகலை அப்படின்றதுனால ஃபர்ஸ்ட் வந்து அவங்களுக்கு கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பாப்பா வந்து அவங்க அத்தைக்காக வந்து தோசையும் சட்னியும் வந்து போட்டாங்க. அண்ட் அங்கெல்லாம் சாப்பிட்டு முடிச்சுட்டு ஆஃப்டர்நூன் வந்து எங்கள் மாமியார் எங்களுக்காக ரைஸ் எல்லாம் வச்சு கொடுத்தாங்க. நல்லா திருப்தியாக சாப்பிட்டுட்டு அவங்களோட மனசார உட்காந்து பேசி முடிச்சுட்டு அங்கேருந்து நாங்கள் வந்து ஈவினிங் வந்து கிளம்பியாச்சு. கிளம்பி இங்கே வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா பாப்பாவுக்கு ரொம்ப அதிகமாக தலைவலின்றதுனால அவங்க அப்பா வந்து தைலம் வந்து போட்டு நல்லா வந்து தேய்ச்சிட்ருந்தாங்க. அதுவும் இல்லாமல் எங்கள் வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா ஏசி வந்து கூலிங் வந்து சில்னஸ் இல்லவே இல்லை. என்னடா அது அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் வந்து கூப்பிட்டு பார்த்துட்ருந்தோம். அப்போ வந்து பார்த்திங்கன்னா ஏசி ஃபில்டர் வந்து ஃபுல்லாக டஸ்ட்டாக இருந்ததுனால வந்து ஸோ அதை வந்து ஃபர்ஸ்ட் வந்து ஏசியை நல்லா துடைச்சிட்டு ஃபில்டர் எல்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு அதை அதுக்கப்புறம் எடுத்து மாட்டினா கொஞ்சம் சில்னஸ் வரும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த தம்பி வந்து பார்த்திங்கன்னா எங்கள் ஷாப்லேயே வந்து ஒர்க் பண்ணுற தம்பி, அவங்களுக்கு இந்த வேலைலாம் தெரியும் அப்படின்றதுனால அந்த குட்டி பையன் வந்து பண்ணிகிட்ருந்தான். அண்ட் வந்து எங்களோட கட்டில் இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ஃபேமிலி காட், பெரிய காட்டு. பட் அது வந்து இன்றைக்கி நாங்கள் எல்லோரும் காட்டில் உட்காந்ததுனால டபக்கடின்னு உடஞ்சி போச்சு. அதனால் ஸ்பேருக்கு வந்து நாங்கள் வந்து கவுர் கட்டில் வந்து வச்சுருந்தோம். அது வந்து எடுத்துகிட்டு வந்து ஆல்ட்ரு பண்ணி அதை உள்ளே போட்டு அந்த கட்டிலை தூக்கி வெளில போட்டாச்சு. என்னோடய ஹஸ்பண்டுக்கு கவுர் கட்டில்னால் அவ்வளோ பிடிக்கும். அவருக்கு வந்து அந்த உடம்பு வலியெல்லாம் எதுவும் தெரியாது அப்படின்ற மாதிரியே அவர் சொல்லிகிட்ருப்பார். அடுத்து ஈவினிங் வந்து ஸ்நாக்ஸ் வந்து கொஞ்சம் வெளில போயிருந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு பப்ஸ் வந்து வாங்கிட்டு வந்து கொடுத்துருந்தாங்க. ஸோ நாங்கள் வந்து பப்ஸ் வந்து சாப்பிட்டுட்டு இருந்தோம். பப்ஸ் வந்து சாப்பிட்டுட்டு பாப்பாவுக்கு வந்து ஸ்கூல் யூனிஃபார்ம் நேற்று வாங்கிட்டு வந்திருந்தோம் இல்லையா, அது வந்து ஸ்டிச்சிங் கொடுத்தா தான் வந்து மேக்ஸிமம் வந்து பாப்பா ஸ்கூல் வந்து கிளம்பும்போது அவங்களுக்கு வந்து யூனிஃபார்ம் வந்து போட்டுட்டு கிளம்ப முடியும் அப்படின்றதுனால அளவு கொடுக்கலான்னு சொல்லிட்டு நாங்கள் வந்து ரெடி ஆகிட்டு இருந்தோம். அப்போ வந்து பப்ஸ் வந்து அண்ணா வாங்கிட்டு வந்து கொடுத்ததுனால நாங்கள் வந்து ஜஸ்ட்டு சாப்பிட்டுட்டு அங்கேருந்து வந்து கிளம்பியாச்சு. கிளம்பிட்டு இது வந்து ஆக்சுவலி ஷாப்புக்கு போயாச்சு. அங்கே வந்து எங்கள் மம்மி வந்து பாப்பாவை கூப்பிட்டுட்டு போய்க்கிறேன், நான் போய் அளவு கொடுத்துட்டு வரேன் அப்படின்ற மாதிரி சொன்னதுனால எனக்கு நான் என்னோடய ஹஸ்பண்டு குட்டி பாப்பாவோட உட்காந்து ஜாலியாக உட்காந்து பேசிகிட்டு இருந்தேன். ஸோ அங்கே அந்த ஒர்க்கை முடிச்சிட்டதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஸ்பெக்டக்கல் ஷாப்புக்கு வந்து ஒரு சின்ன வேலை இருந்தது அப்படின்னு சொல்லிட்டு அங்கே வந்து கிளம்பியாச்சு. ஸோ அங்கேயுமே வந்து பார்த்திங்கன்னா ஆல்மோஸ்ட் ஒர்க் எல்லாம் வந்து ஸ்பெக்டக்கல் ஷாப்லேயும் வந்து கம்ப்ளீட் பண்ணிவிட்டு நாங்கள் டேரெக்டாக வந்து வீட்டுக்கு வந்து புறப்பட்டாச்சு.
2 days வீடியோஸை வந்து பார்த்திங்கன்னா மெர்ஜ் பண்ணி ஒரே vlog-ஆக வந்து போட்டிருக்கோம். ஸோ இதோட வந்து பார்த்திங்கன்னா vlog-ஐயும் வந்து கம்ப்ளீட் பண்ணிக்கலான் இருக்கோம். ஸோ இதோட வந்து எங்களோட வீடியோஸ் vlog எல்லாம் கம்ப்ளீட் ஆகுது. உங்களுக்கு எங்கள் சேனல் பிடிச்சிருக்கு அண்ட் ஃபஸ்ட் டைம் நீங்கள் எங்கள் சேனலை பார்க்குறீங்கன்னா மறக்காத எங்கள் சேனலுக்கு ஒரு சப்போர்ட் கொடுத்துருங்க. தென் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அண்ட் மறக்காத சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அப்படியே அந்த பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணுங்கள்.
அத்தை அத்தை.
அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் அப்டேட் ஆகிட்டு வந்துட்டுருக்கோம்.
புது கண்ணாடியா போட்டேன்.
ஸோ அடுத்த வீடியோவில் வந்து சந்திக்கலாம். Until take care, tata, bye and thank you for வாட்சிங் அவர் வீடியோஸ்.